தாவீதின் வாழ்க்கை புத்தகத்தின் தமிழாக்கம், Reprint number four double two five, part two. தலைப்பு: உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். ஆதார வசனம் ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் முதல் இருபத்தி ஐந்தாம் வசனம். இது பக்கம் எழுபத்தெட்டில் இடம்பெறும் கட்டுரையின் தொடர்ச்சி. தாவீது பரீட்சிக்கப்பட்டார், சவுல் தப்புவிக்கப்பட்டார். நம்முடைய இன்றைய பாடம் சவுலை தாவீது இரண்டாம் விசை கொல்லாமல் விடும் சம்பவம் பற்றியதாகும். தாவீது மற்றும் அவரது கூட்டத்தாருக்கு எதிராக ராஜா பெரும் சேனையோடு வந்திருந்தார். அந்த காலங்களுடைய வழக்கத்தின்படி ராஜாவை நடுவில் பெற்று பாளையம் இறங்கியிருந்தார்கள். ராஜாவிற்கு அடையாளமாக அவர் அருகில் அவரது ஈட்டி நாட்டி வைக்கப்பட்டிருந்தது. அந்த கால பகுதிகளில் அந்த நாட்டில் மழை பெய்வதற்குரிய அபாயம் இல்லாதிருந்தால் கூடாரங்கள் பொதுவாக பயன்படுத்தப்படாதிருந்தது. இன்னுமாக பயணம் செய்பவர்கள் தங்கள் மேல் வஸ்திரங்களினால் தங்களை போர்த்திக் கொள்வதும் சௌகரியமான ஏதோ ஒரு இடத்தில் படுத்துக் கொள்வதும் அப்பொழுது வழக்கமாயிருந்தது. தனது ஒற்றர்கள் வாயிலாக அந்த முழு தேசத்தை குறித்தும் அங்கு சம்பவிக்கும் அனைத்தையும் குறித்தும் தாவீது அறிந்து வைத்திருந்தார். தாவீதின் கூட்டாளிகளில் உள்ள பிரதானமானவர்களில் ஒருவன் சத்ருவை வீழ்த்துவதற்கும் கொஞ்சம் புத்தி பேதலித்து காணப்படும் ராஜாவின் ஆளுகை நின்று தேசத்தை காப்பாற்றுவதற்கும் இன்னுமாக தாவீதிற்கும் அவரோட கூட காணப்படும் உத்தம மனுஷருக்கு எதிராக செய்யப்பட்ட முறைகேடுகளை சரிப்படுத்துவதற்குமான தைரியமான யோசனை ஒன்றை முன்வைத்தான். திட்டத்தை சொன்னவன் தாவீது தனக்கு சம்மதம் தெரிவித்தால் பிரயாணத்தின் களைப்பில் வீரர்கள் தூங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது ராஜாவாகிய சவுலின் பாளையத்திற்குள் தான் புகுந்து சவுலை அவரது கூடாரத்தில் கொன்று போட்டு இப்படியாக அவர் நிமித்தமான தங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்து விடுவதாக தெரிவித்தான். இந்த திட்டமானது ஆயிரம் வீரர்களில் தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது பேருக்கு சரியான ஒன்றாக தோன்றலாம். எனினும் அது தாவீதை கவரவில்லை. சவுலுக்கு அடுத்த ராஜாவாக இருக்கும்படி அபிஷேக தைலமானது தன் மீது வந்திருந்த போதிலும் ராஜா என்ற ஸ்தானத்திற்கும் அதிகாரத்திற்கும் ராஜாவாகிய சவுல் தேவனால் நியமிக்கப்பட்டவராவார் என்ற சரியான பார்வையினை தாவீது கொண்டிருந்தார். தான் அரியணைக்கு ஏறுவதற்குரிய கர்த்தருடைய ஏற்ற வேளை வரும்பொழுது கர்த்தரே அதை தமக்குரிய வழியில் செய்து முடிப்பவராகவும் செய்கின்றவராகவும் காணப்படுவார் என்று தாவீது நினைத்து கொண்டார். கண்டும் காணாதது போல் இருந்துவிட்டு மறைமுகமாக ராஜாவின் மரணத்திற்கு ஆதரவு தான் கொடுப்பது என்பது தன் சார்பிலான பாவமாக மாறிவிடும் என்று தாவீது சரியாய் நிதானித்துக் கொண்டார். தான் சவுலை கொல்லப் போவது இல்லை என்றும் மற்றொருவன் சவுலை கொல்வதற்கு ஒப்புதலையும் தான் கொடுப்பது இல்லை என்றும் எதிர்ப்பு தெரிவிக்கையில் அரை மனதோடுதான் எதிர்ப்பு தெரிவிப்பது இல்லை என்றும் தாவீது தீர்மானமாய் காணப்பட்டார்.
இத்தகைய தைரியமான கொலை திட்டத்தை தீட்டியவன் இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்குரிய எந்த ஒரு வாய்ப்பினையும் பெற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு தாவீது சவுலின் பாதுகாவலனாக செயல்பட வேண்டும் என்றும் தீர்மானித்தார். தாவீது அந்த கூட்டாளியோடு கூட வேறொரு திட்டத்தை நிறைவேற்றும்படிக்கு பாளையத்திற்குள் போனார். அதாவது சவுல் முற்றிலுமாக இந்த ஒரு தருணத்தில் தனது கைப்பிடிக்குள்ளாக இருந்திருக்கின்றார் என்றும், சவுலுக்கு தீமை செய்ய அல்ல, மாறாக வேறு விருப்பமே தன் இருதயத்தில் காணப்படுகின்றது என்றும் ராஜாவுக்கு நிரூபிக்கும்படியாக பாளையத்தினின்று ஏதோ ஒன்றை தன்னோடு கூட எடுத்து வரும்படியாகவே தாவீது புறப்பட்டு போனார். இந்த தனது திட்டத்தை நிறைவேற்றும்படியாக தாவீது அபிசாயுடன் கூட சத்தம் இல்லாமலும் விரைவாகவும் சவுலின் பாளையத்திற்குள் கடந்து சென்றார். முதலாவதாக சவுலின் ஈட்டியை அவரது கூடாரத்திலிருந்து எடுத்துக்கொண்டார்கள். பின்னர் கூடாரத்திற்குள் பிரவேசிக்கையில் ராஜாவினுடைய படுக்கையின் அருகே அவரது தண்ணீர் சொம்பையும் கண்டு அதையும் எடுத்துக்கொண்டார்கள். பின்னர் இருவரும் சவுலின் பாளையத்திற்கு எதிரே உள்ள மலையில் போய் நின்று வீரர்களையும் சவுலையும் எழுப்பத்தக்கதாக சத்தமிட்டனர். தான் யார் என்று தாவீது சொல்லாமல் அதே நேரம் தான் எப்படி பாளையத்திற்குள் வந்து ராஜாவின் ஈட்டியையும் தண்ணீர் சொம்பையும் எடுத்துக்கொண்டார்கள் என்று கூறி பின்னர் ராஜாவை பாதுகாப்பதில் காண்பிக்கப்பட்ட அஜாக்கிரதையின் நிமித்தமாக சவுலின் படைத்தளபதியை கடிந்து கொண்டார். உடனே பாளையம் இறங்கியிருந்த அனைவரும் விழித்து கொண்டனர். தாவீதின் குரலையும் தனது ஈட்டி மற்றும் சொம்பு காணாமல் போயுள்ளது என்னும் உண்மைகளையும் ராஜா அடையாளம் கண்டு கொண்டார். ராஜாவிற்கு தீமை செய்வதற்குரிய எந்த நோக்கமும் தனக்கு இல்லை என்பதையும் அவருக்கு பாதகம் செய்வதற்குரிய எந்த விருப்பமும் தனக்கு இல்லை என்பதையும் நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக மாத்திரமே அப்பொருள்களை எடுத்துக்கொண்டதாக தாவீது விவரித்து தூதுவர்கள் மூலமாய் அவைகளை திரும்ப கொடுத்து அனுப்புவதாக தெரிவித்தார். சவுலின் இந்த பகைமைக்கான காரணம் அவரது பொல்லாங்கான ஆசைகளும் சுயநலமே ஆகும் என்று தாவீது பழியினை சாற்றாமல் பணிவுடன் பின்வருமாறு கூறினார். அது என்னவெனில், ஒருவேளை கர்த்தர் சவுலை தனக்கு எதிராக ஏவி விட்டிருப்பாரானால் கர்த்தருக்கு பலி ஏறெடுத்தால் காரியம் முற்று பெறும். இன்னுமாக ஒருவேளை ராஜா சில மனுஷரின் ஆலோசனையின்படி இப்படி செயல்படுகின்றவரானால் அந்த மனுஷர் பொல்லாதவர்களாய் இருக்க வேண்டும். ஏனெனில் அந்த மனுஷருடைய ஆலோசனையின் விளைவு ஒரு சக இஸ்ரவேலனை அவன் வீட்டிலிருந்தும் நாட்டிலிருந்தும் துரத்திவிட்டதோடு மாத்திரமல்லாமல் அவனை புறஜாதிகள் மத்தியில் துரத்தினதன் மூலம் அவனை அவனுடைய தேவனிடமிருந்தும் அவனுடைய மதத்தினிடமிருந்தும் கூட துரத்திவிட்டது என்று தாவீது விவரித்தார். தனது இரத்தம் சிந்தப்பட வேண்டியது அவசியமானால் தனது மரணம் இஸ்ரேல் தேசத்திற்குள்ளாக நடப்பதே தனது விருப்பம் என்றும், இந்த ஒரு காரணத்திற்காக தான் தன்னுடைய இந்த சொந்த தேசத்தை விட்டு தான் வெளியேறவில்லை என்றும் ராஜாவுக்கு தாவீது தெரியப்படுத்தினார். மேலும் ராஜா தன்னை சத்ருவாக கருதி தன்னை வேட்டையாட திரிவதும், தன்னையும் தன் கூட்டாளிகளையும் சாம்ராஜ்யத்திற்கு சத்துருக்கள் என ராஜா எண்ணிக்கொள்வதும், கௌதாரியை வேட்டையாடுவது போல் தன்னை வேட்டையாட வந்ததும் கேலிக்கிடமாய் இருக்கிறது என்றுள்ள தன் கருத்தை முன்வைத்தார். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் முதல் இருபதாம் வசனம் வரை. தான் தவறு செய்துள்ளதை ஒப்புக்கொள்ளும் அளவுக்கு ராஜாவாகிய சவுல் நேர்மை உள்ளவராக காணப்பட்டார். மேலும் அவர், நான் பாவம் செய்தேன், என் குமாரனாகிய தாவீதே திரும்பி வா, என் ஜீவன் இன்றைய தினம் உன் பார்வைக்கு அருமையாயிருந்தபடியால் இனி உனக்கு ஒரு பொல்லாப்பும் செய்யேன். இதோ நான் மதியற்றவனாக மகா பெரிய தப்பிதம் செய்தேன் என்றார். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். என்னை எல்லா உபத்திரத்திற்கும் நீங்கலாக்கி விடுவாராக. ராஜாவுக்கு தாவீது கொடுத்த பதில் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருந்தது. மேலும் இது இம்மனுஷனுடைய குணலட்சணத்தினுடைய சாராம்சமாகவும் இவரது நடத்தைக்கான வழிகாட்டுதலாகவும் காணப்படுவது கர்த்தருக்காக இவர் கொண்டிருந்த பக்தியையும் மற்றும் இவரது விசுவாசமும் ஆகும் என்பதை சுட்டி காண்பிக்கின்றது. தாவீது கூறினதாவது, கர்த்தர் அவனுக்கு அவனவன் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாக பலன் அளிப்பாராக. இன்று கர்த்தர் உம்மை என்னுடைய கையில் ஒப்பு கொடுத்து இருந்தும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவர் மேல் என் கையை நீட்ட மனதில்லாது இருந்தேன். இதோ உம்முடைய ஜீவன் இன்றைய தினம் என் பார்வைக்கு எப்படி அருமையாய் இருந்ததோ அப்படியே என் ஜீவனும் கர்த்தரின் பார்வைக்கு அருமையாய் இருப்பதினால் அவர் என்னை எல்லா உபத்திரத்திற்கும் நீங்கலாக்கி விடுவாராக என்றார். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் மற்றும் இருபத்தி நான்காம் வசனம். இது எத்துணை அருமையான வார்த்தைகளாக இருக்கின்றது. இவ்வார்த்தைகளில் சவுல் தனக்கு இரக்கம் காட்ட வேண்டும் என்ற எந்தவிதமான வேண்டுதலும் இல்லை. சவுலை சார்ந்திருப்பதாக தெரிவிக்கும் எதுவும் இல்லை. மாறாக கர்த்தரிடம் ஏறெடுக்கப்பட்ட விண்ணப்பமாகவும் கர்த்தர் தன்னை விடுவிக்க வல்லவராகவும் விடுவிக்க முடிபவராகவும் இருப்பதிலுள்ள தனது முழுமையான நம்பிக்கையை வெளிப்படுத்துவதாகவுமே தாவீதின் இந்த வார்த்தைகள் காணப்பட்டன.
இன்னுமாக தாவீது ஒருபோதும் அனுபவித்திராத கிறிஸ்துவின் பள்ளிக்கூடத்தில் உள்ள அனுகூலங்களையும் பாடங்களையும் பெற்றிருக்கும் அருமையான கிறிஸ்தவ ஜனங்களிலுள்ள அநேகர் கற்றிடாத பாடம் ஒன்றினை தாவீது கற்றுக்கொண்டு இருப்பதாக தெரிகின்றது. தாவீதின் நடக்கையும் வார்த்தைகளும் எங்களுக்கு தவறிழைக்கிறவர்களை நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் தப்பிதங்களையும் மன்னித்தருளும், அதாவது நாங்கள் மற்றவர்களுக்கு இரக்கம் பாராட்டுவது போன்று எங்களுக்கு இரங்கியருளும் என்ற கர்த்தர் கற்பித்து தந்த ஜெபத்தின் இந்த ஒரு பகுதியினை தாவீது புரிந்திருப்பதை சுட்டி காண்பிக்கின்றதாய் இருக்கின்றது. நான் சவுல் ராஜாவாகிய உமக்கு இரக்கம் பாராட்டினது போல் கர்த்தரும் என் மீது இரக்கம் பாராட்டுவாராக என்பதே தாவீதின் வார்த்தைகளுடைய சாராம்சமாய் இருந்தன. அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்றான். அப்படியே தாவீது தன் வழியே போனான். சவுலும் தன் ஸ்தானத்திற்கு திரும்பி போனான். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்து இருபத்தி ஐந்தாம் வசனம். சவுலிடம் திரும்பி வரும்படிக்கு அழைக்கப்பட்ட போதிலும் சவுலின் வார்த்தைகளும் இருதயமும் நம்பப்பட முடியாதவை என்று தாவீது உணர்ந்தார். இது நாம் அனைவருக்கும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமாகும். அது என்னவெனில், பொல்லாத மனுஷனுடைய இருதயமானது வருத்தப்படுவது போன்றும் மென்மையாகி உள்ளது போன்றும் அன்பாய் இருப்பது போன்றும் கனப்பொழுது தோன்றலாம். அவ்விருதயமானது நம்ப முடியாத ஒன்றாக இருக்கும் என்பதே படிப்பினையாகும். ஆனால் அதற்கென்று நமக்கு பொல்லாப்பை அல்லது தீங்கை அல்லது பாதகத்தை செய்த யார் ஒருவரிடத்திலும் நம்மால் மீண்டும் நம்பிக்கை வைக்க முடியாது என்பதாக நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. மாறாக நாம் தீமைக்கு தீமையினும் கசப்பிற்கு கசப்பினையும் பழி வாங்குதலுக்கு பழி வாங்குதலையும் தூஷணத்திற்கு தூஷணத்தையும் செய்யாமல் இருக்கும் அதே வேளையில் நாம் ஞானத்தை பயன்படுத்துகின்றவர்களாக காணப்பட வேண்டும். இன்னுமாக தீமை செய்தவரின் இருதயம் மாற்றம் அடைந்துள்ளது என்பதற்கும் துர்க்கணம் என்னும் புளித்தமா புறம்பே கழிக்கப்பட்டுள்ளதற்குமான உறுதியினை வார்த்தைகளினால் மட்டும் இல்லாமல் நடைமுறை சாட்சியங்களினாலும் ஒருவர் நமக்கு தராத வரையிலும் அத்தகைய நபரின் அதிகாரத்தின் கீழ் நம்மை நாம் முழுவதுமாக ஒப்பு கொடுத்து விடாமல் காணப்பட வேண்டும். புது சிருஷ்டிக்கான மற்ற பாடங்கள். தாவீது கோலியாத்திற்கு எதிராக மாபெரும் வெற்றியினை அடைந்திருந்தார். எனினும் இந்த ஒரு பாடமானது அவர் தனக்கு எதிராக இன்னும் பெரிதான ஒரு வெற்றியினை அடைந்தார் என்றுள்ள காரியத்தை பதிவு செய்கின்றது. பரிசுத்த ஆவியினால் ஜெனிப்பிக்கப்படாத ஒரு சுவாப மனுஷனாக இவர் வியக்கத்தக்க சுய கட்டுப்பாட்டினை நிச்சயமாகவே வெளிப்படுத்தியுள்ளார்.
சவுலுக்காக இவர் கொண்டிருந்த அன்பே ராஜாவின் ஜீவனை தப்பிப்போக செய்தது என்று நம்மால் சொல்ல முடியாது. மாறாக கர்த்தருக்காக இவர் கொண்டிருந்த அன்பும் தெய்வீக அதிகாரத்தின் மீதான இவரது மரியாதையுமே காரணங்களாய் இருந்தன. கர்த்தருக்காக இவர் கொண்டிருந்த பக்தியானது மிகவும் வலுவாய் இராமல் இருந்திருக்குமானால் இவரது சோதனையானது அடித்து கொண்டு போயிருக்கும் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. ஒரு சராசரி மனுஷனுக்கு பின்வரும் எட்டு காரியங்களின் நிமித்தமாக இங்கு சத்ருவை கொலை செய்ய காரியமானது நியாயமானதாக தோன்றலாம். அவை: ஒன்று, இச்சம்பவம் சவுல் ராஜாவுக்கும் அவரது சேனைக்கும் மற்றும் தாவீதுக்கும் அவரது கையாட்களுக்கும் இடையில் நடைபெறும் சட்டபூர்வமான போராக காணப்பட்டது. இன்றைய காலங்களில் இம்மாதிரியான திடீர் தாக்குதல்கள் முற்றிலும் நியாயமான ஒன்றாகவே கருதப்படும். இரண்டு, தாவீது தன் உயிரை காப்பாற்ற வேண்டுமானால் அதற்கு ராஜாவின் மரணம் அவசியமானது போன்றிருந்தது. மேலும் இப்படிப்பட்ட தற்காப்பு என்பது உலகத்தால் பரவலாக இயற்கையின் முதல் விதியாக அங்கீகரிக்கப்படுகின்றது. மூன்று, அலைந்து திரியும் தன் வாழ்க்கையினின்று தப்பித்து தேவனுடைய தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களில் ஒருவராய் அமைதியாகவும் சமாதானமாய் வாழ வேண்டும் என்ற தாவீதின் ஆசை நிறைவேற வேண்டுமானால் கண்டிப்பாக சில நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியிருக்கும். நான்கு, ராஜாவாகவும் சவுலுக்கு அடுத்து வருபவராகவும் தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கும் காரியமும் அரியணைக்கு வருவதால் வரும் அனுகூலமான காரியமும் சிறந்த காரணங்களாக அநேகருக்கு தென்படலாம். ஐந்து, சவுலினால் தான் பட்ட கஷ்டங்களுக்காக பழிவாங்க வேண்டும் என்று தாவீது நினைத்திருப்பாரானால் சந்தேகத்திற்கு இடமின்றி களமிறங்கியிருந்திருப்பார். ஆறு, தாவீதின் தேசப்பற்றும், அதாவது அவரது ஜனங்களுக்காகவும் அவரது தேசத்திற்காகவும் அவர் கொண்டிருந்த அன்பும் இன்னுமாக சவுல் ராஜாவாய் காணப்படுவதற்குரிய தகுதியினை இழந்து கொண்டே வருகின்றார் என்ற உண்மையினை தாவீது உணர்ந்து கொண்டிருந்த காரியமும் சவுலை கொண்டு போடுவதற்குரிய தகுந்த காரணமாக தெரியலாம். ஏழு, இப்படியாக தன் கைக்கு வரும் வாய்ப்பினை பயன்படுத்தி காரியத்தை நிறைவேற்றுவது என்பது தெய்வீக வழிநடத்துதல் என்று கூட அர்த்தம் எடுத்துக்கொள்ளப்படலாம். இப்படிதான் பொல்லாத இருதயம் குற்றமுள்ள மனசாட்சியின் தீர்மானத்திற்கும். எட்டு, தான் சுகமாய் காணப்படுவதற்கும் தன்னை பாதுகாப்பதற்கும் என்று தங்கள் ஜீவன்களை பணயம் வைத்த தனது கூட்டாளிகளின் நலனுக்காக ராஜா கொல்லப்படுவது அவசியமாய் இருந்தது. இன்னுமாக இவர்களில் அநேகரால் ராஜாவை கொல்லாமல் விடுவதிலுள்ள தாவீதின் நோக்கத்தினை புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதில் ஐயம் இல்லை.
இவர்களை பொறுத்த மாட்டில் இத்தகைய வாய்ப்பினை கை நழுவி விடும் தாவீதின் நடக்கையானது புத்தியீனமானதாகவும் காணப்பட்டிருக்கும். தாவீதுக்கும் உபத்திரவத்தில் இவரோடு கூட இருந்தவர்களுக்கும் இடையிலான நட்பில் இது நிமித்தமாகவே பிளவு ஏற்பட வாய்ப்பிருந்தது. நிச்சயமாகவே எந்த ஒரு பலவீனமான மனுஷனும் அல்லது கர்த்தருக்கு பக்தியற்றும் அவரில் விசுவாசமற்று காணப்படும் எந்த ஒரு மனுஷனும் இம்மாதிரியான புற தூண்டுதல்களில் அழுத்தங்களுக்கு தன்னை ஒப்பு கொடுத்து விடுவான். ஆனால் தாவீது இணங்கவில்லை என்னும் உண்மையானது அவரது குணங்களுக்கும் அவரது கொள்கைகளுக்கும் இன்னும் அதிகமாய் சான்று அளிக்கின்றது. கிறிஸ்துவின் பள்ளிக்கூடத்தில் மேம்பட பாடங்களை கற்றுக்கொண்டு இருப்பவர்களும் பரிசுத்த ஆவியினால் ஜெனிப்பிக்கப்படும் அனுகூலத்தை பெற்று இதனால் திவ்ய குணலட்சணம் மற்றும் சித்தம் குறித்து ஆழமான காரியங்களை புரிந்து கொள்ள முடிகின்றவர்களாக காணப்படுபவர்களுமான நம் விஷயத்தில் காரியங்கள் என்னவாக காணப்படுகின்றது? நாமும் தாவீதை போன்றே உண்மை உள்ளவர்களாகவும் பெருந்தன்மை உள்ளவர்களாகவும் காணப்படுகின்றோமா? நிச்சயமாகவே தாவீதை விட நம்மிடமே கர்த்தர் அதிகமாய் எதிர்பார்ப்பார். ஆகையால் புத்திர வீட்டாராய் காணப்படுகின்றவர்களும் எல்லா விதங்களிலும் பணிவிடை வீட்டாரை காட்டிலும் அனுகூலங்களை அதிகமாக பெற்றிருப்பவர்களுமான நாம் நம்மிடம் அதிகமான எதிர்பார்ப்பினை பெற்றிருக்க வேண்டும். நம்முடைய மீட்பரும் நம்முடைய எஜமானரும் நம்முடைய போதகருமானவர் நமக்கு பின்வருமாறு போதித்து புதிய கட்டளைகளை கொடுத்திருக்கின்றார் அல்லவா? நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருங்கள், நான் உங்களில் அன்பாய் இருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருங்கள் என்கின்ற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுத்திருக்கின்றேன். யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். மீண்டுமாக நம்முடைய ஆதார வசனத்திலும் உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று நமக்கு போதிக்கப்பட்டுள்ளது. நாம் பெற்றிருக்கின்ற போதகங்களை, பாடங்களை நாம் புரிந்து கொள்கின்றோம் என்பதை எப்படி வெளிப்படுத்துகின்றோம்? தேவனுக்காகவும் அவரது போதனைகளுக்காகவும் சகோதர சகோதரிகளுக்காகவும் நம்முடைய சத்துருக்களுக்காகவும் கொண்டிருக்க வேண்டிய அன்பின் இந்த பிரமாணத்தினை தினந்தோறும் நாம் எப்படி நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகின்றோம்? ராஜ்யத்தில் கொலை செய்பவன் இருப்பதில்லை. தாவீதிற்கு வந்தது போன்ற எந்த பரீட்சைகளும் இன்று கிறிஸ்தவர்களாய் காணப்படும் நமக்கு வராது என்று சொல்லலாம். எனினும் ஒருவேளை வருமாயின் எந்த கிறிஸ்தவனும் எந்த பரிசுத்தவானும் கொலை செய்கிறவனாய் காணப்படக்கூடாது. இந்த புதிய யுகத்தில் நாம் அதே பிரமாணத்தின் கீழ் காணப்பட்டாலும் அப்பிரமாணத்திற்கு உயர்வான அர்த்தம் அல்லது விளக்கம் காணப்படுகின்றது என்னும் விஷயத்தை நாம் மறந்துவிடக்கூடாது என்று நாங்கள் தெரிவிக்கின்றோம். உதாரணத்திற்கு பின்வரும் ஆண்டவருடைய வார்த்தைகளை பாருங்கள்.
நான் உங்களுக்கு சொல்கின்றேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணென்று சொல்கிறவன் ஆலோசனை சங்கத்து தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரிநரகத்துக்கு ஏதுவாயிருப்பான். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று. தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாய் இருக்கின்றான். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் முதல் இருபத்தி எட்டு. ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். திவ்ய பிரமாணத்திற்கும் நம்முடைய மனங்களின் அதன் செயல்பாட்டிற்கும் மேல் கூறப்பட்டுள்ள இந்த மேம்பட்ட அர்த்தங்களை பொருத்தி பார்க்கும் பொழுது தாவீதிற்கு வந்தது போன்ற வாய்ப்புகள் நம் ஒவ்வொருவருக்கும் வரும் என்று நாம் எளிமையாய் கண்டுகொள்ளலாம். தீமைக்கு தீமை செய்வதற்கும் உதாசனத்துக்கு உதாசனத்தை சரிக்கட்டவும் நம்முடைய அயலானை நமது சகோதரனை கொலை செய்வதற்கும், அதாவது அவனது செல்வாக்கு, அவனது நற்பெயர் முதலானவைகளை கொலை செய்வதற்குமான வாய்ப்புகள் நம் ஒவ்வொருவருக்கும் வரும். இந்த பரீட்சைகளை நாம் எப்படி எதிர்கொள்கின்றோம்? தாவீதை போன்று நாம் சுயத்தை ஜெயம் கொள்கின்றோமா அல்லது பொல்லாங்கனால் நாம் ஜெயிக்கப்படுகின்றோமா? ஒருவேளை பொல்லாங்கன் ஜெயித்துக் கொண்டிருக்கின்றான் என்றால் இப்படியாக நாம் தாவீது அல்லது பிரியமானவனின் வகுப்பாரில் உள்ள அங்கத்தினர்களாக இல்லை என்று நிரூபிக்கின்றவர்களாய் காணப்படுவோம். இன்னுமாக எதிராளியானவனோடு ஓர் உறவை ஏற்படுத்திக் கொள்கின்றவர்களாகவும் அவனது ஆவியினையும் அவனது குணங்களையும் கொஞ்சம் உடையவர்களாக காணப்படுவோம். மேலும் இதை நமது சகோதரனுக்கு எதிராக தவறு செய்யும் பொழுதும் சகோதரனை கொலை செய்யும் பொழுதும் வெளிப்படுத்துகின்றவர்களாகவும் காணப்படுவோம். இம்மாதிரியான விஷயங்களில் தம்முடைய ஜனங்களுக்கு இந்த யுகத்தினுடைய முடிவில் விசேஷித்த சோதனைகள் வரும் என்று நமது கர்த்தர் தெரிவித்துள்ளார். சகோதரன் சகோதரனையும் பெற்றோர் பிள்ளைகளையும் மரணத்துக்கு ஒப்பு கொடுப்பார்கள் என்றும் கர்த்தருடைய உண்மையுள்ள ஜனங்கள் மனுஷர் எல்லாராலும் பகைக்கப்படுவார்கள் என்றும் கர்த்தர் தெரிவித்துள்ளார். இம்மாதிரியான காரியங்களில் நாம் எந்த அளவுக்கு சத்துருவுக்கு மறைமுக ஆதரவு அல்லது ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றோம்? அபிஷேகம் பண்ணப்பட்ட அங்கத்தினர்களில் ஒவ்வொருவருக்கு பாதகம் செய்யத்தக்கதாக அவரை தொடுவதற்கு துணியாமல் இருக்கும் அளவுக்கு பூர்வ காலத்து தாவீதை போன்று நாம் கர்த்தரிடத்தில் அவ்வளவு பயபக்தி கொண்டிருக்கின்றோமா? இன்னுமாக சவுல் தாவீதிற்கு செய்தது போன்று நம்முடைய ஜீவனை கொல்ல நாடுகின்ற, நமக்கு தீமை செய்கின்ற, நமக்கு விரோதமாய் தீமை பேசுகின்ற சத்ருவை கூட தொடுவதற்கு துணியாமல் இருக்கும் அளவுக்கு பூர்வ காலத்து தாவீதை போன்று நாம் கர்த்தரிடத்தில் அவ்வளவு பயபக்தி கொண்டிருக்கின்றோமா?
கர்த்தருடைய ஜனங்களுக்கு வரும் சோதனையுடைய ஒரு குறிப்பிட்ட பாகமானது தாவீதின் இந்த பரீட்சையில் நன்கு சித்தரிக்கப்பட்டுள்ளது. அதாவது நாமே செய்ய விரும்பிடாத தீமையினை மற்றொருவர் செய்வதற்கு நாம் ஆதரவு கொடுப்பதற்குரிய சோதனையாகும். தாவீது அபிசாயை நோக்கி, உன்னுடைய விருப்பத்தின்படி செய்வாயாக, நான் ஒதுங்கி நிற்கப் போகின்றேன். எனினும் நீ செய்ய போகின்ற காரியம் நம்முடைய ஜனங்களுக்கு நன்மையாய் இருக்கும் என்றும் அது ராஜாவுக்கு கூட நன்மையாக இருக்கும். ஏனெனில் அவர் அவருக்கே சத்ருவாய் காணப்படுகின்றபடியால் அவர் மரிப்பதே நலம் என்று நான் நம்புவதை உனக்கு தனிப்பட்ட விதத்தில் சொல்கின்றேன் என்று கூறுவது தாவீதுக்கு சுலபமான காரியமாகவே இருந்திருக்கும். தாவீது எப்படி செயல்பட்டார் என்பதை கவனிப்போமாக. ஒருவேளை வேறு விதத்தில் செயல்பட்டிருப்பாரானால் அது பரமபிதாவிற்கு பிரியமற்று காணப்பட்டிருந்திருக்கும் என்றும் தாவீதும் பரீட்சையில் தோற்று போயிருப்பார் என்றும் புரிந்து கொள்வோமாக. இப்படியே நம்முடைய விஷயத்திலும் காணப்படும். நாம் அநீதி செய்யாதவர்களாகவும் தீமை பேசாதவர்களாகவும் தீமையினை யோசிக்காதவர்களாகவும் நண்பனுக்கு அல்ல சத்ருவுக்கு தீமை செய்யாதவர்களாகவும் மட்டும் இராமல் மிகவும் மனப்பூர்வமாகவும் இப்படி காணப்பட வேண்டும். இது நிமித்தம் நமக்கு நன்மை உண்டாக்கத்தக்கதாக வேறொருவர் தீமை செய்ய முன்வருவார் என்றால் நாம் தெய்வீக சித்தத்திற்கும் சகோதர சிநேகத்திற்கும் பிரமாணத்திற்கும் இசைவாக காணப்பட்டு நம்முடைய சகல பலத்தோடும் அவ்வாலோசனையை எதிர்க்கின்றவர்களாய் காணப்பட வேண்டும். சோதனைகள் நிறைந்த அந்த ஏழு வருடங்களில் தாவீது ரா ராஜா என்கின்ற நிலைக்கு பயிற்றுவிக்கப்பட்டு கொண்டிருந்தார். அந்த வருடங்கள் துன்பம் என்னும் துன்புறுத்தல் என்னும் பரீட்சை என்னும் பள்ளிக்கூடமாக காணப்பட்டது. மேலும் அதில் விலையேற பெற்ற பாடங்களை கற்றுக்கொண்டார். அவரது மிகவும் சுவாரஸ்யமான சங்கீதங்கள் அநேகமானவைகள் அந்த காலப்பகுதிகளை சார்ந்தவையாகும். உதாரணத்திற்கு முப்பத்தி நான்கு மற்றும் ஐம்பத்தி ஏழாம் சங்கீதங்களாகும். இது போலவே இந்த சுவிசேஷ யுக சபையிலுள்ள கர்த்தருடைய அபிஷேகிக்கப்பட்ட ஜனங்களும் இப்பொழுது பயிற்சி என்னும் வனாந்தரத்தில் காணப்படுகின்றனர். இங்கு நம்மை எதிர்ப்பவர்களால் நாம் பின்தொடரப்படுகின்றோம். இதுவே நம்முடைய ராஜஸ்தானத்தை நாம் எடுத்துக்கொள்ளத்தக்கதாக நம்மை ஆயத்தப்படுத்துவதற்கும் விலையேற பெற்ற பாடங்களை நாம் கற்றுக்கொள்வதற்குரிய காலப்பகுதியாகும். மேலும் இந்த காலப்பகுதிகள்தான் தாவீதை போன்று நம்முடைய இருதயங்களும் கர்த்தருக்கு துதியினையும் நன்றியினையும் புகழ்ச்சியினையும் சாற்றுகின்றது. ஒவ்வொரு விஷயத்திலும் தாவீதிற்கும் நமக்கும் இடையிலான வித்தியாசங்கள் நமக்குள்ள அனுகூலங்களையே சுட்டிக்காட்டுகின்றன.
தாவீதின் காரியங்கள் நிழலானவைகளாகவும் பூமிக்குரியவைகளாகவும் காணப்படுகி காணப்பட்டன. ஆனால் நம்முடையவைகள் நிஜமானவைகளாகவும் பரத்திற்கு அடுத்தவைகளாகவும் விலையேறப்பெற்ற உண்மைகளாகவும் காணப்படுகின்றன. நாம் எப்படிப்பட்ட நடக்கை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும்? இந்த பாடங்களை நாம் எத்தனை முழுமையாய் கற்றுக்கொள்ள வேண்டும்? நாம் அடைய போகின்ற பரிசாகிய ராஜ்யம் எத்தனை பெரியது! நீங்கள் இவைகளை அறிந்திருக்கின்றபடியால் இவைகளை செய்வீர்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ஆமீன்.